வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் வந்து ஹிஸ்டரியினூடாக நாங்கள் என்ன விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எத்தனை பேருக்கு தெரியும் இந்த குமண தேசிய வனப்பகுதி வந்து தெரியும் அப்படின்றது தெரியலை. தெரியாதவங்க வந்து இந்த காணொலியை பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இந்த காணொலிக்குள்ளே போய் வந்து நம்ம குமண தேசிய வனப்பகுதியை பற்றி நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஆசியாவின் மிகச்சிறந்த சுற்றுலாத்தல நாடுகளில் வந்து இலங்கை வந்து முக்கிய இடத்துல வசிக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தெற்காசிய நாடுகளில் ஒன்றாக விளங்கும் இலங்கையானது இந்து சமுத்திரத்தின் மத்தியில் வந்து இந்தியாவிற்கு தெற்கே அமைந்துள்ளது அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய சுற்றுலாத்தலங்கள் அமைந்திருக்கிறத மாதிரி இந்த குமண தேசிய வனப்பகுதியும் வந்து ஒரு சுற்றுலாத்தலமாகத்தான் காணப்படுகிறது. குமண தேசிய வனப்பகுதி வந்து அம்பாறை மாவட்டத்தின் பாணமை பிரதேசத்தில் வந்து அமைந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். குமண வனப்பகுதி வந்து யாழ விலங்குகள் சரணாலயத்தில் வந்து ஒரு எல்லையாக வந்து காணப்படுகிறது. இங்கு ஓடிக்கொண்டிருக்கும் வந்து கும்புக நோயா எனும் ஆற்றில் வந்து ஒரு கடற்கரையில் வந்து குமண வன பகுதி அமைந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். அம்பாறை மாவட்டத்தின் நிர்வாக பகுதிகளுக்கு உள்ளேயும் வந்து மருக்கரை அம்பாந்தோட்டை மாவட்ட நிர்வாகத்துக்கு உள்ளேயும் வந்து அடங்குகின்றமை வந்து சிறப்பம்சமாகவும் இது காணப்படுகிறது. இன்றைய தினம் வந்து குமண தேசிய வனப்பகுதியை பற்றி ஒரு சிறியதாக ஒரு காணொளி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.